தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி.
ஆச்சியும் மைனியும் மட்டும்தான் வீட்டுல இருந்திருக்காங்க. பொம்பளைங்க வீட்டுல இருக்கும்போது அவன் வாசல்ல வந்து நின்று கத்திக்கிட்டு இருக்கான். ஆச்சி நடுவனுக்கு ஃபோன் பண்ணி அவன் அட்டன் பண்ணல. அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணி நான் நடுவனுக்கு கூப்பிட்டு அதுக்கப்புறம் அவன் வந்து பைசல் பண்ணி விட்டுருக்கான் பிரச்சனைய. கொஞ்சமாவது கொஞ்சமாவது அடக்க ஒடுக்கமா இருந்தோம் வச்சோன்னு இருக்கா. அவன் தான் நடு ரோட்ல கழுத்துல கத்திய வச்சு மிரட்டினான்னா உடனே எனக்கு கூப்பிட வேண்டியதானே, இல்லைன்னா நடுவனுக்கு கூப்பிட வேண்டியதானே. இவ பெரிய இவ அந்த கத்தியை வாங்கி அவன் கழுத்துல வச்சு ஒரு குத்து குத்திட்டு வேற வந்திருக்கா. அவன் கழுத்துல ரத்தத்தோட வந்து நிக்கிறான் வாசல்ல.
இங்க பாரு சின்னவனே, இப்ப இந்த சண்டையை நீ என்கிட்ட போடக்கூடாது. உள்ள மைனி இருக்காங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு அவங்க கிட்ட சண்டை போடு. எதுக்கு எதுக்கு என்கிட்ட சண்டை போடணும்? பண்றதெல்லாம் நீ பண்ணிட்டு வருவ, சண்டை மட்டும் என்கிட்ட வந்து போடணுமோ? பொண்ணு ரங்கத்துக்கிட்ட அவரை கட்டிக்கிறேன்னு நான் வாக்கு கொடுத்தனா? நீங்க தானே எங்க வீட்டு பொண்ணு உனக்கு கட்டித்தாரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கீங்க. அதனாலதான் இப்ப பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு காரணம் இப்ப நானா நீங்களான்னு யோசிச்சு பாருங்க. இங்க பாருடா சின்னவனே, எதையா இருந்தாலும் யோசிச்சு சண்டை போடு, பேசு.
நீங்க ஏன் மைனி அவன்கிட்ட போய் அப்படி பேசிட்டு வந்தீங்க?
ஆமா, கடைசியில எல்லாருக்கும் நான் தான் ஏமாந்தவ. நீங்க பண்ணுனதை தான் கேக்குறான், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. ஏமாந்தது ஏமாறாதது அப்புறம் பாப்போம். ஏண்டா சின்னவனே, பொண்ணுரங்கம் என் கழுத்துல கத்திய வச்சு மிரட்டிக்கிட்டு இருந்தப்போ நான் உங்களுக்கு ஃபோன் போட்டு நீங்க ஒருவேளை அட்டன் பண்ணாமலோ இல்ல அட்டன் பண்ணி வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுனாலோ அதுக்குள்ள அவன் எனக்கு ஏதாவது பண்ணிட்டான்னா அப்ப இந்நேரம் என்ன ஹாஸ்பிட்டல்ல வச்சு பாத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அப்போ தான் பாவம் அந்த பிள்ளை அப்படின்னு பேசியிருப்பீங்க. என்னடா? ஆமா தாயே, உன்னையெல்லாம் யாராவது ஏதாவது செஞ்சிட முடியுமா? அப்படியே செஞ்சுட்டாலும் நீயாவது ஆஸ்பத்திரியில போய் படுக்கிறதாவது. அப்படி மட்டும் நினைக்காதீங்க மைனி. பொண்ணுரங்கம் என் கழுத்துல கத்திய வச்சப்போ கொஞ்சம் அழுத்தி கழுத்தை வெட்டி இருந்தேன்னா என்ன பண்ணியிருப்பீங்க? அதானே, நீங்க பண்ண தப்புக்கு நான் பலிகடாவாயிருப்பேன் நேத்து. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா என்னை தூக்கிட்டு ஓடுவீங்களா? ஏதோ நான் கொஞ்சம் புத்திசாலித்தனமா அவனை அட்டாக் பண்ணிட்டு வந்துட்டேன், அதுக்கு நீங்க என்ன பாராட்டலனாலும் பரவாயில்ல. சின்னவனே, இப்படி நடு வீட்டுல கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்றதை நிறுத்து முதல்ல.
ஏய், அவன் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கேட்டிருக்கான். அப்புறம் எப்படி உன்னை எதுவும் பண்ணுவான்?
இப்ப கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொன்னதுனால தானடா இவ்வளவு கோவத்தோட கழுத்துல கத்திய வச்சான். அன்னைக்கு வீட்டுக்கு வந்தப்பவே நான் யோசிச்சு சொல்றேன்னு சொல்லி தான் நாசுக்கு அனுப்பி விட்டேன். அதுக்குள்ள இந்த இவங்க தான் போய் காரியத்தையே கெடுத்துட்டு வந்திருக்காங்க. அதுவும் ஏதாவது நல்ல எண்ணமா? கிடையாது, ஃப்ரீயா கறி வாங்கலாங்கிற நினப்பு தான். ஆமா, இவ பார்த்தா. ஆமா ஆமா பார்த்தேன். உங்களை பத்தி எதுவும் தெரியாதுன்னு தானே நினைச்சிட்டு இருக்கீங்க. என்ன ரொம்ப பேசிட்டு இருக்க? ஆனா சின்னவனே, நீங்க மட்டும் தாண்டா இப்படி எல்லாம் பேசுறீங்க என்னைய. இன்னைக்கு காலையில நான் அவர் வீட்டுக்கு போயிருந்தேன். அப்போ ஆச்சி ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவருக்கும் இந்த விஷயம் தெரிய வந்தது. என்னை அவர் பாராட்டினார் தெரியுமா?
யாரு?
என்னைய கட்டிக்க போறவர் தான். அந்த இடத்துல அவர் இருந்திருந்தா அவங்க வீட்டு பொண்ணு மேல கையை வச்சதுக்கு கையை வெட்டிட்டு தான் வந்திருப்பாராம். நீங்களும் தான் இருக்கீங்களேடா. அவரு என்ன சொன்னாரு தெரியுமா? மலர் பண்ணதுல எந்த தப்பும் இல்லைன்னு சொன்னாரு.
விளங்கிரும், உருப்பிட்டாப்புலதான்.
எதுக்கு அப்படி சொல்ற?
நீ சும்மாவே ஆடுவ, இதுல உனக்கு காலில் சலங்கைய வேற கட்டி விடுறாரா அவரு? அதான் உருப்பிட்டாப்புலதான். இனிமேல் உன் ஆட்டம் தூள் பறக்கும்ல.
இங்க பாருங்க ஆச்சி, என்னை எப்படி சொல்றான், அவரையும் அப்படி சொல்றான். நான் என்ன ஆச்சி ஆடுறேன், அவர் என்ன ஆச்சி சலங்கை கட்டி விட்டாரு? நான் பண்ண ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் பேசினாரு. சரித்தே சரித்தே, விடுத்தே விடுத்தே, இந்த பேச்சை விடுங்க. சின்னவனே நடுவனங்கடா.
அவன் ஸ்டேஷன்ல இருப்பான். நாளைக்கு லீவு போட்டிருக்கான்ல, அதனால இன்னைக்கு நைட்டு வர லேட் ஆகும்னு சொன்னான்.
சரி, இந்த பொண்ணு ரங்கத்தை கொஞ்சம் என்ன ஏதுன்னு பார்த்து வைக்க சொல்லு. மறுபடியும் நாளைக்கு நம்ம பிள்ளை ரோட்ல போகும்போது ஏதாவது கலாட்டா பண்ணிடாம ஒரு கம்ப்ளைண்ட் எதுவும் கொடுத்து வைப்போமா?
கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருந்தா இவ மேலதான் கொடுக்கணும். அவன் இவ கழுத்துல கத்திய மட்டும்தான் வச்சிருக்கான். இவ தான் பதிலுக்கு அவன் கழுத்துல ஒரு குத்து குத்திட்டு வந்திருக்கா. காயம் அவனுக்கு தான். கம்ப்ளைண்ட் கொடுக்கறதா இருந்தா அவன் தான் இவ மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
அடாடாடாடாடாடாடா, வரும்போதே வாசல் வரைக்கும் சத்தம் கேக்குது. வா முத்துமணி, வா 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 வா.
வாங்க சித்தி.
வாங்க தே, வாங்க வாங்க சித்தி. காயத்ரி வா. ம், நல்லா இருக்கியா மலரு?
அவ நல்லா தான் இருக்கா, அவளால நாங்க தான் நல்லா இல்ல.
என்னாச்சு, இன்னமும் நாலு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா பிரச்சனை இழுத்து விட்டுக்கிட்டே தான் இருக்காளா?
ஆமா, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
எங்க நாளைக்கு தான் வருவியோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்லையே, நாளைக்கு பூ வைக்கிறதுக்கு இன்னைக்கே வந்துட்டேன். ஆமா, வேலையெல்லாம் எடுத்து போட்டு பாக்குறதுக்கு ஆள் வேணும்னு நீங்க தானே சொன்னீங்க, அதான் வந்துட்டோம் இன்னைக்கே. ஆமா, உங்க அக்கா இல்லாத குறைக்கு நீ தானே அவ இடத்த நிரப்பணும். பிள்ளைங்களுக்கு அம்மா இல்லாத குறைக்கு நீ தானே தான் நாளைக்கு இருந்து எல்லாத்தையும் பார்க்கணும். அதெல்லாம் பார்த்துருவோம் தே. உன் வீட்டுக்காரர் வரலையா? பூ வைக்கிறது தானே பொம்பளைக்கு சமாச்சாரம், நீ முன்னாடி போ, நான் கல்யாணத்துக்கு வரேன்னு சொல்லிட்டாரு. அப்படியா, சரி, அதுவும் சரிதான். ஆம்பளைகளை அடிக்கடி லீவ் போடவும் சொல்ல முடியாது. அவர் சொன்ன மாதிரி பூ வைக்கிற ஃபங்க்ஷன் தானே, பொம்பளை ஆளுங்க நாம நாலு பேர் சேர்ந்து போய் வச்சுட்டு வந்தா போதாது. ஆ அதான் தே, கல்யாணத்துக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே வந்து எல்லாத்தையும் பார்த்து கொடுப்போம்னு சொல்லியிருக்காரு. சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம். ஆமா, பொண்ணு எடுக்கிற இடத்துல மலரை நீங்க கட்டினாதான் உங்க வீட்டுல பொண்ணு எடுப்போம்னு சொல்லிட்டீங்களா? அப்படியா? ஆமா ஆமா, அவங்க அக்காளுக்கு வேண்டி பொண்ணோட தம்பியும் போனா போகுதுன்னு நம்ம மலரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சிட்டாராமா? அப்படியா? என்னது போனா போகுதுன்னா? அப்படித்தான் மலர் ஊருக்குள்ள பேசிட்டு இருக்காங்க. நான் வரும்போது கூட இப்ப என்கிட்ட அதை பத்தி தான் கேட்டாங்க. பொண்ணோட தம்பிக்கு அக்கா மேல ரொம்ப பிரியமா, அதனால அக்காளுக்கு வேண்டி உன்னைய போனா போகுதுன்னு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே, அதனாலதான் நான் வந்து கேக்குறேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி, நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சு போய் தான் கல்யாணம் பண்றோம். அப்படியா? உன்னை யாரு பிடிச்சு போய் கல்யாணம் பண்ணுவா? ஏன் என் பேத்திக்கு என்ன?
சித்தி சும்மா இருங்களேன்.
உங்க பேத்திக்கு ஒண்ணும் இல்ல, ஒண்ணுமே இல்ல, அதனாலதான் கேக்குறேன். இந்த பொண்ணுங்களுக்கு இருக்க வேண்டிய குணம், அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு, அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணுமே இல்ல இல்ல, அதான் கேக்குறேன். என் பிள்ளைய பத்தியா உன் தங்கச்சி எப்படி வளர்த்து வச்சிருக்கேன்னு? குனிஞ்சத்தெல்லாம் நிமிர மாட்டா, அதிர்ந்து ஒரு வார்த்தை பேச மாட்டா. பூ போல பேசுவா, பொண்ணாட்டம் நடப்பா. பொண்ணுன்னா இப்படி இருக்கணும் மலரு. ரொம்ப நல்லது சித்தி, கொண்டு போய் மியூசியத்துல வைங்க. மியூசியத்துல வைக்கவா? இந்த வாய் மட்டும் இன்னும் குறையுதான் பாத்தியா?
வாய் மட்டும் இல்ல, எதுவுமே குறை இல்லை என்கிட்ட. முத்துமணி முத்துமணி வந்த உடனே அவகிட்ட சண்டைக்கு நிக்காத, உள்ள போ. உன் பிள்ளை தானே அவளும். காயத்ரி வேலைக்கு போய்கிட்டு இருக்கியா? ஆ போய்கிட்டு இருக்கேன்க்கா. அடுத்த மாசத்தோட ஒரு வருஷம் முடியுது என்ன நீ வேலைக்கு சேர்ந்து? ஆ ஆமாக்கா. சரி ஓகே. நல்லா பிடிச்சிருக்கா வேலையெல்லாம்? ம் பிடிச்சிருக்குக்கா. போதும் போதும், உள்ள போ. எத்தே நாளைக்கு எத்தனை மணிக்கு போகணும்? நாலரை மணிக்கு இங்க இருந்து கிளம்பணும். அடுப்படியில் எல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன், பிள்ளைக்கு போட்டு கொடு, நீ எடுத்து வச்சு சாப்பிடு. இந்த வாரேன். ம் போ, மச மச நின்றுட்டே இருக்காத, வந்தவளை கவனி.
ஆச்சி, கல்யாணம் முடியிற வரைக்குமாவது அவளை கொஞ்சம் அடக்க ஒடுக்கமா ஒழுக்கமா இருக்க சொல்லுங்க.
டேய் ஏன் ஒழுக்கத்துக்கு என்னடா குறைச்சல்?
எம்மா தாயே, நான் உன்கிட்ட பேசல, ஆளை விடு.
ஆச்சி பாத்தீங்களா சித்தி என்ன சொல்லிட்டு போறாங்கன்னு? அவரே என்னைய போனா போகுதுன்னு கட்டிக்கிறதுக்கு சம்மதிச்சிருக்காராம். ஆனா அப்படியெல்லாம் இல்ல ஆச்சி, எங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பிடிச்சிருக்கு. சரிடா சரிடா கண்ணு, நீ பாலை குடிச்சிட்டேன்னா போய் தூங்கு போ. ம் உன் போனை கொடுத்துட்டு போ. ஏன் போனா எதுக்கு? கொடுத்தேன், நான் கொண்டு வந்து தாரேன். ம் தாங்க. சரி நீ போ, போய் படு போ.
மலர் சொல்லுங்கம்மா.
தம்பி நான் மலரோட ஆச்சி பேசுகிறேன்.
சொல்லுங்க பாட்டிமா. மலரோட போன்ல இருந்து கால் பண்ணிருக்கீங்க.
அது உடனே எடுக்கிறீங்களா என்னன்னு பார்ப்போன்ட்டு தான்.
யார் ஃபோன் பண்ணாலும் எடுப்பேன்.
ஆ சரிங்க தம்பி. சரி, அது உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
சொல்லுங்க பாட்டிமா.
அதான் இந்த கறிக்கடை வச்சிருக்கிற பொண்ணுரங்கம் அந்த விஷயத்தை பற்றி காலையில் மலர் உங்ககிட்ட சொல்லியிருப்பா.
ஆமா சொன்னாங்க. ஏன் பாட்டிமா மறுபடியும் ஏதாவது வந்து பிரச்சனை பண்ணாரா?
இல்லை பேரனுங்க பார்த்துக்கிட்டாங்க, அதுக்கு இல்லை, நீங்கள் அவள் பண்ணது சரின்னு சொல்லி அவளுக்கு சப்போர்ட் பண்ணீங்களா, அதான் சொல்லிக்கிட்டு இருந்தா.
சரிங்க பாட்டிமா, அதுக்கு என்ன?
இல்லை இல்லை தம்பி.
பாட்டிமா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்துல மலர் பண்ணது சரிதான்.
இல்லை தம்பி அது
பாட்டிமா இப்ப நான் என்ன செய்யணும்னு சொல்ல வர்றீங்க?
இல்லை, நான் அவளை நீங்கள் கொஞ்சம் அடக்கி வைப்பீங்கன்னு பார்த்தேன்.
அச்சச்சோ
ம்
பாட்டிமா, என்ன செய்யணும்னு சொல்றீங்க இப்போ?
இல்லை யார் வம்புக்கும் போகாத அப்படின்னு சொல்லி அவளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவீங்கன்னு நினச்சேன்.
பாட்டிமா, நம்ம வழிய ஒருத்தவங்க கிட்ட வம்புக்கு போறதுக்கும் நம்ம கிட்ட வழிய ஒருத்தவங்க வம்புக்கு வரும்போது எதிர்த்து நிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. இந்த விஷயத்துல மலர் பண்ணது ஒரு புத்திசாலித்தனமான விஷயம் தானே.
இல்லை இதனால நாளைக்கு வேற ஏதாவது புது பிரச்சனை வந்துருச்சுன்னா?
அதுக்கு பாட்டிமா நீங்க உங்க வீட்டுல இருக்கிறவங்கள முதல்ல கொஞ்சம் சரியா இருக்க சொல்லணும். இப்போ பிரச்சனை ஆரம்பிச்சது யாரால, அதை நீங்க பார்த்து முதல்ல சரி பண்ணுங்க. சும்மா மலரையே குறை சொல்லிட்டு இருக்கிறத விடுங்க பாட்டிமா. மலர் ஒன்னும் செவனேன்னு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர் கழுத்துல போய் கத்திய வச்சு குத்திட்டு வரல. தன்னை தாக்க வந்தவர்கிட்ட இருந்து தப்பிச்சு தன்னை பாதுகாத்துக்கிட்டு இருந்திருக்காங்க, அவ்வளவுதான். இதை நம்ம பாராட்டலைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் அவங்கள திட்டாம இருங்களேன்.
இல்லை அந்த பொண்ணு ரங்கம் வாசல்ல வந்து நின்று சத்தம் போட்டு ஒரே அசிங்கமாக போச்சு.
பாட்டிமா, வீட்டுல ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் இருக்காரு. இந்நேரத்துக்கு அந்த பொண்ணு ரங்கத்தை நாலு தட்டு தட்டி உள்ள வச்சிருக்க வேண்டாமா?
அவரும் எதுவுமே பண்ணல. இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்சவங்களும் வீட்டில தான் இருக்காங்க. அவங்களையும் இது வரைக்கும் எதுவும் நீங்க கேட்கல. ஆனா சம்பந்தமே இல்லாம எனக்கு கால் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க பாட்டிமா.
தம்பி
பாத்துக்கங்க, நான் வச்சிடுறேன்.
என்னது தம்பி இப்படி பேசிட்டாரு? இப்போ யார் மேலதான் தப்பு? தம்பி காலேஜுக்கு கிளம்புறது சரி, மத்தியானம் லீவு போட்டுட்டு வந்துடுடா. இன்னைக்கும் நீ இல்லைன்னு வையி, அப்புறம் அக்கா ரொம்ப கோச்சுக்குவேன் உன் மேல.
அக்கா உனக்கு பூ வைக்கிறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்க, நான் இல்லாம இருப்பேனா? அன்னைக்கு பொண்ணு பார்க்க தானே வராங்க. அதுவும் இல்லாம இதெல்லாம் நம்ம வீட்டுல சகஜம் தானே. எப்படியும் நீ வேண்டான்னு சொல்லுவ, இல்லைன்னா அவர் வேண்டான்னு சொல்லுவாருன்ட்டு தான் அசால்ட்டா இருந்துட்டேன். இப்போ கன்ஃபார்ம் ஆகி பூ வைக்க வராங்கல்ல, நான் இல்லாம எப்படிக்கா வந்துருவேன்?
கண்டிப்பா வந்துடணுமியா.
கண்டிப்பா வந்துருவேன். பாரு, நான் லஞ்ச் கூட எடுத்துட்டு போகல. ஷார்ப்பா ஒரு மணிக்கு இங்க இருப்பேன், சரியா?
ம் அப்ப சரி.
இப்ப கூட நான் ஒரு முக்கியமான வேலையா தான் காலேஜுக்கு போக வேண்டியதா இருக்கு. இல்லாட்டி நான் காலையில இருந்தே போகாம இருந்திருப்பேன். என் ஃப்ரெண்டு சொன்னேன்ல, என் ஃப்ரெண்டை கூட்டிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன்ல, அதான் அதுக்கு நான் போயிட்டு என் ஃப்ரெண்டை ரெடியா இருக்க சொல்லிட்டு வரணும். அங்க நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்க்கணும். போன்ல பேசினா சரியா வராது. அதனால நான் நேரா போய் பார்த்துட்டு அப்படியே கிளாஸையும் ஒரு ரெண்டு கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன் சீக்கிரமா. ம்
சரி வந்துரு. உங்க அண்ணன்கிட்ட தேவையில்லாம அப்புறம் திட்டு வாங்கிடாத.
கண்டிப்பா வந்துருவேன்க்கா. போயிட்டு வரட்டா?
ம் சரிடா தம்பி, போயிட்டு வா.
நீ கல்யாண பொண்ணு நல்லா பூ வச்சு பட்டு கட்டி ரெடியா இரு, சரியா?
சரிடா, மத்தியானம் சாப்பிட்டு கிப்பிட்டு அதுக்கப்புறம் தான் தலையை சீவி பட்டு கட்டி பூ வைக்கணும்.
ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் ரெடியாக ஆரம்பிச்சிரு. அப்பதான் நாலு மணிக்கெல்லாம் ரெடியா இருக்க முடியும்.
ஆ அதெல்லாம் அக்கா பார்த்துக்கிறேன், நீ சீக்கிரம் வந்தா போதும்.
வந்துருவேன்க்கா, வந்துருவேன். சரி போயிட்டு வரட்டா?
ஆ சீக்கிரம் வந்துரு, போயிட்டு வா.
அண்ணே மத்தியானம் சீக்கிரம் வந்துருடா, அன்னைக்கு மாதிரி டிமிக்கி கொடுத்துறாத. வந்துருவேண்ணே. ஏதாவது வேலை இருக்கா எனக்கு? வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை, அக்கா கூட இருக்க வேண்டியதுதான் உனக்கு பெரிய வேலை. அப்புறம் வர்றவங்களெல்லாம் வாங்கன்னு கூப்பிடணும். அன்னைக்கே நீ இல்லைன்னு சொல்லி எல்லாரும் உன்னை கேட்டாங்க. வந்துருவேண்ணே, வந்துருவேன். சரி போயிட்டு வா, சீக்கிரமா வர்றதுக்கு பாரு. ம்
அவன் ஃப்ரெண்டு யாரையோ பூ வைக்கிறதுக்கு கூட்டு வரானாண்டா.
சரி வரட்டும். அக்கா இன்னும் கடையில இருந்து ஏதாவது எடுத்துட்டு வரணுமா?
தம்பி எல்லாமே கொண்டு வந்து வச்சுட்டாடா. அவங்க வீட்டில இருந்து எல்லாரும் வந்த உடனே முதல்ல கல்கண்டு வெத்தலை பாக்கு பூ எல்லாம் கொடுக்கணும்னு ஆத்தா சொல்லியிருக்கா.
ஆ சரி, அதெல்லாம் தனித்தனியா தாம்பாளத்துல எடுத்து வச்சிடலாம். அப்புறம்
அதுக்கப்புறம் பூ வைக்கிறது, அதுக்கடுத்து சாப்பிட சொல்லணும்னு சொல்லியிருக்கா ஆத்தா.
ம் சரிக்கா. டிஃபனுக்கு சொல்லிட்டேன்க்கா, நாலு மணிக்கெல்லாம் கொண்டு வந்து இறக்கிடுவாங்க. கொல்லை பக்கம் ஷாமியானா போட்டிருக்கோம்ல தோட்டத்துல, அங்க வச்சு சாப்பாடு வச்சுக்கலாம், சரியா?
ஆ சரிடா தம்பி, அதுக்கப்புறம் காஃபி, அவ்வளவுதான்.
சரிக்கா, அதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பார்த்துட்டேன். இன்னும் வேற ஏதாவது விட்டு போயிருச்சான்னு மட்டும் நீ பாத்துக்கோ. ம்
ஆ சரிடா தம்பி. அப்புறம் இன்னொரு விஷயம்.
என்னக்கா சொல்லு.
அது வேற ஒன்றும் இல்லை, இன்னைக்கு நகை தொகையை பற்றி பேசணும்னு அன்னைக்கே சொல்லிட்டு போனாங்கல்ல, நீ அவங்க கேட்கறதுக்கெல்லாம் தலையாட்டக்கூடாது என்ன?
சரி தலையாட்ட மாட்டேன். ஆனா அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே நான் என்னெல்லாம் பண்றேன்னு சொல்லிடுறேன், சரியா?
நீ வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு.
ஏன்க்கா?
இங்க பாருடா தம்பி, அக்கா சொல்றத கேளு. இந்த விஷயத்துல அவங்க எவ்வளவு நகை கேட்டாலும் நீ போடுவ, அதுல எல்லாம் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா அவ்வளவு நகை போட்டு தான் என்ன ஒரு வீட்டுக்கு நீ கட்டி கொடுக்கணும்னா அது எனக்கு கௌரவ குறைச்சலா இருக்குடா.
நீ ஏங்கா அப்படி நினைக்கிற? நீ நம்ம வீட்டு மகாராணி. உன்னை சீரும் சிறப்புமா நல்ல நகையெல்லாம் போட்டு அனுப்பி வச்சா தானே எனக்கு மரியாதை. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பேரம் பேசுற வேலையே இருக்கக்கூடாது.
அதை தான் நானும் சொல்றேன், இந்த பேரம் பேசுற வேலையே இருக்கக்கூடாது. நான் கட்டிக்க போற மாப்பிள்ளை, எனக்கு வரப்போற புருஷன், உனக்கு வரப்போற மாமா எப்படியெல்லாம் இருக்கணும்னு எனக்கு ஒரு கனவு இருக்கு.
ஆ சரி.
உருவத்திலையும் தோற்றத்திலையும் அவர் அந்த மாதிரி தான் இருக்காரு. அதே மாதிரி குணத்திலையும் அவர் அதே மாதிரி தான் இருக்கணும்.
சரி, இல்லைன்னா என்ன பண்ணுவ?
அந்த பொறுப்பை நீ என்கிட்ட விட்டுருன்னு சொல்றேன். எனக்காக சபையில் இவ்வளவு நகை அவ்வளவு நகைன்னு பேரம் பேசுற வேலையே வேண்டாம்.
அதை தாங்க்கா நானும் சொல்றேன். நான் அவங்கள கேட்கவே விட மாட்டேன். அவங்க கேட்கறத விட அதிகமாவே நான் செஞ்சிருவேன்.
இந்த வேலை தான் ஆகாதுங்கிறது. இங்க பாரு, நான் ஒருத்தி மட்டும் இந்த வீட்டுக்கு பொம்பளை பிள்ளை கிடையாது. நாளைக்கு உனக்கும் ஒரு பொண்டாட்டி வரப்போறா, அதுக்கடுத்து சின்னவனுக்கும் கல்யாணம் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறோம். அதனால இந்த விஷயத்துல எல்லாம் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆம்பளை உனக்கு அதெல்லாம் தெரியாது, பொம்பளைங்க எங்களுக்கு தான் இந்த விஷயம்லாம் தெரியும். அதனால நீ கொஞ்சம் அடக்கி வாசி.
சரி, அப்ப நான் என்னதான் செய்யணுங்கிற?
சபையில வச்சு அவங்க நகை தொகை இந்த மாதிரி விஷயத்தை பத்தி பேசும்போது என்னைய கேட்காம நீ எந்த வாக்குறுதியும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது.
அவ்வளவுதானே, வீடு நீ சொல்ற மாதிரியே பண்ணிடலாம். சரி, இப்ப நீ போய் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரி, அப்போதான் முகம் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
இப்போ போய் தூங்குனா எப்படிரா? தூக்கமும் வராது.
தலைக்கு குளிச்சிருக்கேலக்கா, அதெல்லாம் படுத்தா நல்ல தூக்கம் வரும். போ, கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரி. ஒருவேளை நீ அசந்து தூங்கிட்டேன்னா நான் எழுப்பி விடுறேன். போ, போய் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரி போ.
வேலை தலைக்கு மேல கிடக்கு, தூங்க சொல்ற மாடு.
அதான் வேலையெல்லாம் பாத்துக்கிறதுக்கு இந்த மாடு இருக்குல்ல, பாத்துக்கிடும். நீ போய் தூங்கு போ.
தம்பி
சொன்னா கேளுக்கா, சின்னவன் போட்டோ எல்லாம் எடுக்கணும்னு இருக்கான். நீ கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சேன்னா முகம் நல்லா புஷ்ஷுன்னு இருக்கும் போட்டோவுக்கு. அவன் அப்படித்தான் சொல்லிக்கிட்டு இருக்கான். போ, கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரி போ.
சரி, தூக்கம் வந்தா தூங்குறேன், இல்லாட்டி எஞ்சி வந்துருவேன். என்ன?
ம் சரி போ. நானும் இன்னைக்கு ஆஃபீஸ் போக மாட்டேன், வீட்டில் தான் இருப்பேன். ஒருவேளை நீ அசந்துட்டேன்னா நான் எழுப்பி விடுறேன். அதனால தைரியமா போய் தூங்கு போ.
ம் சரி.
பாப்பா, ஏய் பாப்பா, இங்க வா.
எம்கே சார் கிளம்பிட்டீங்களா?
ஆமா, அவ்வளவுதான், கிளம்பிட்டேன். அம்மா நீ எப்படி?
எம்கே சார் ஒரு குட் நியூஸ், இன்னைக்கு உமா காலேஜுக்கு வரல.
அதனால?
காலையிலேயே இன்னைக்கு அவள் லீவுன்னு எனக்கு தெரியும். அதனால எக்ஸ்ட்ராவா ஒரு செட்டு ட்ரெஸ் நான் பேக்கில் வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன் நீங்க சொன்ன மாதிரி. ஸோ நம்ம இங்க இருந்தே உங்க வீட்டுக்கு போயிடலாம்.
அப்படியா? அப்படின்னா எனக்கு சுவரேறி குதிக்கிற வேலை மிச்சம்.
ஆமா.
சரி, அப்படின்னா நான் இப்போ போயிட்டு வீட்டில் என்னென்ன வேலை இருக்கு எல்லாம் பார்த்து கொடுத்துட்டு காலேஜ் முடியிற டைமுக்கு கரெக்டாக வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ம்
நீ முடிஞ்சா இங்க ட்ரெஸ் மாத்து, இல்லைன்னா எங்க வீட்டில் வச்சு மாத்திக்கலாம். எங்க அக்கா இருப்பாள்ல, அங்க வச்சு மாத்திக்க, சரியா?
ம் சரி. ம்.
சரி, வீட்டுல என்ன சொல்லிட்டு வந்திருக்க?
ஆறு மணிக்கு என்ன கூப்பிட வாங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஆறு மணியா? நாலரை மணிக்கு அவங்க வந்து அஞ்சு அஞ்சரை. சரி ஓகே, அங்க இருந்து கிளம்புனா ஒரு கால் மணி நேரத்துல நான் உன்னை இங்க கொண்டு வந்து விட்டுறேன். உங்க வீட்டுல இருந்து ஆளுங்க வர்றதுக்குள்ள நீ இங்க இருப்ப, சரியா? அப்படியே அவங்க கூட போயிடு.
ஆ சரி.
சரி, உங்க வீட்டுல என்ன சொல்லியிருக்க?
நான் ஒரு பாடத்தில் மட்டும் மார்க் ரொம்ப கம்மியாக எடுத்திருந்தேன்னு எங்கள் வீட்டில் கேட்டாங்க. அதை சாக்கு வச்சு இப்போ சொல்லிட்டேன். அந்த கிளாஸ்க்கு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து படிக்கணும்னு எங்கள் சார் சொல்லியிருக்காரு. அதனால எக்ஸ்ட்ரா கிளாஸ் இருக்குது, ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
உனக்கு மட்டும்னு சொன்னா அவங்க நம்புவாங்களா?
எனக்கு மட்டும் இல்லை, இன்னும் நாலு பேருக்கு சேர்த்து தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கேட்டாங்க. நம்ம காலேஜில் கம்ப்யூட்டர் லேபில் எப்படியும் ஆளுங்க இருப்பாங்கல்ல, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
ரொம்ப தைரியம் தான் உனக்கு.
நீங்கள் தானே சொன்னீங்க ரிஸ்க் எடுத்து பார்ப்போன்னு.
சரி, மாட்டிக்கிட்டா?
மாட்டிக்கிட்டு அடி வாங்குவோம். ஆனால் மாட்டலைன்னா உங்கள் வீட்டுக்கு போயிட்டு ஜாலியாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லார் கூடயும் சேர்ந்து பேசி பழகிட்டு வரலாம்ல.
ம், உங்க வீட்டுல எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு உன்னை கூட்டிட்டு போகணும்னு எனக்கும் ஆசைதான். ஆனா அவங்களே உன்னை எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டேங்கிறாங்க. அப்புறம் எப்படி ஏன் கூட விடுவாங்க?
அதான் எனக்கு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களை எல்லாம் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது.
ஓகே ஓகே, இன்னைக்கு பாத்துடலாம். சரி, நான் கிளம்புறேன், எனக்கு லேட் ஆகுது. சீக்கிரம் வர்றேன்னு அக்கா கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன். நான் கிளம்புறேன். என்ன ரெடியாரு, ஈவினிங் வந்து பிக்கப் பண்ணிக்குவேன்.
ஓகே ஓகே ஓகே, போயிட்டு வாங்க.
ம், பாய்.
பாய். அழகா இருக்குக்கா அந்த சாரி உங்களுக்கு, நல்லா ஸ்லிம்மாக இருக்கீங்க. நல்லா இருக்கா? நான் கூட டார்க் கலராக கட்டுறமே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
எங்க அக்கா என்ன கலர் சேலை கட்டினாலும் அழகுதான்.
போடா இவன் ஒருத்தன்.
சரி அக்கா, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணாங்க, வேன் வந்துருச்சான், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல கிளம்பிடுவாங்களாம்.
ஆ சரிடா தம்பி. யார் ஃபோன் பண்ணாங்க?
வேற யாரு, உன் ஆளுதான்.
போடா.
பாப்பா டேய்,
என்ன
நீ ஒரு சேலையை கட்டலாம்லடா.
என்ன இதுதான் வசதியா இருக்கு. அம்மா தான் சுடிதாரே போட்டுக்கோ, இன்னைக்கு சேலை கட்ட வேண்டாம்னு சொன்னாங்க.
அப்படியா, சரிடா சரி, உனக்கு எது வசதியோ அதை போட்டுக்கோ.
அக்காவுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் சேலை கட்டணுமா?
ஓ அதுக்கா, சரிடா பாப்பா சரி. அக்கா தம்பி எங்க?
ஃபங்க்ஷனுக்கு ஃப்ரெண்டு ஒருத்தவங்கள இன்வைட் பண்ணியிருக்கேன்னு சொன்னான்லடா, போய் கூட்டிட்டு வந்துடுறேன்னு போயிருக்கான்.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றதுக்குள்ள இவன் வந்துருவானா?
அப்பதே போயிட்டான்டா, சொல்லிட்டு தான் போனான். இந்த வந்துருவான், வந்துகிட்டு இருப்பான்.
சரிக்கா, உனக்கு கம்ஃபர்டபுளா இருக்குல்ல?
ஆ அதெல்லாம் ஓகே.
பூ இன்னும் கொஞ்சம் அதிகமா வைக்கலாம்ல?
மாப்பிள்ளை வீட்டில இருந்து வந்து வச்சு விடுவாங்கல்லடா, உன் பொண்டாட்டி தானே வந்து வைப்பா, அப்போ தலையில இடம் வேணும்ல.
சரி நீ பாரு பாப்பா, அக்காவை பாத்துக்கடா, நான் போய் வேலையை பாக்குறேன்.
ம் சரிங்கண்ணே. அவன் ஆளை பற்றி சொன்ன உடனே ஓடுறான் பாரு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ ஏன் என்னத்தையாவது கதை கட்டி விடாத.
தம்பி அக்கா கிட்ட இருந்து பவுடர் க்ரீம் எல்லாம் எடுத்து போட்டு கண்ணத்தை ரெடியா வச்சுக்கோ, இன்னைக்கு முத்தம் கொடுத்தாலும் கொடுப்பா.
ரொம்ப ஓட்டாத, என்கிட்ட நல்லா வாங்க போற. சரி நான் போய் வேலையை பாக்குறேன்.
மைனியை பற்றி பேசினதும் அண்ணனுக்கு வெக்கம்தான், ஓடிட்டாங்க பார்த்தீங்களாக்கா? ஆமாம் பார்த்தியா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளிக்கு க்ளீனிங் ஒர்க், பலகாரம் பண்ணுற வேலை அப்படி இப்படின்னு நிறைய வேலை இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் ஸ்கூல் வேறு வச்சுருந்தாங்க. அதனால இன்னைக்கு வீடியோ கரெக்ட் டைமுக்கு போட முடியலை. நாளைக்கும் வீடியோ போட முடியுமாங்கிறது சந்தேகம்தான். அன்னைக்கு போன மாதம் தம்பிக்கு கல்யாணம் வச்சுருந்தோம்ல, கல்யாணம் முடிஞ்ச உடனே வேலைன்னு சொல்லி கிளம்பிட்டாரு மும்பைக்கு தம்பி. இப்போ தான் வந்திருக்காரு தீபாவளிக்கு. ஸோ நம்ம ஃபேமிலியிலேருந்து இன்னும் அவருக்கு அழைப்பு வைக்கலை, அதனால நாளைக்கு வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். நாளைக்கு அதனால வேலை ரொம்ப அதிகமாக இருக்கும். மறுநாள் தீபாவளி, அதுக்கு அடுத்த நாளும் அப்படி இப்படின்னு வேலை இருக்க தான் செய்யும். மூணு நாள் வீடியோ கரெக்டாக போட முடியுமான்னு தெரியலை. கரெக்டானு சொல்கிறத விட வீடியோவே போட முடியுமான்னு தெரியலை. இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் டைம் கிடைச்சாலும் நான் வீடியோ மேக் பண்ணி போடுறதுக்கு ஆசையாக தான் இருக்குது. எனக்கும் டைம் கிடைச்சா கண்டிப்பாக போடுறேன். அதனால வீடியோவை மேக்ஸிமம் எதிர்பார்க்காதீங்க. ஒருவேளை நான் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக போஸ்ட் போட்டுட்டு வீடியோ போட்டுடுறேன். எல்லாரும் தீபாவளியை ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் கொண்டாடுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம தென்மதுரை வைகை நதியை பற்றி தான். இந்தியாவில், அதுவும் முக்கியமாக தமிழ்நாட்டில் உள்ள குடும்பங்களில் ஒரு கல்யாணம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத நம்ம Endrendrum kadhalல பார்த்துருக்கோம். இருந்தாலும் இப்போ இங்கே நடக்கிற கல்யாணங்கிறது ரொம்ப டோட்டலி டிஃப்ரெண்ட். அதுலேயும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்கிறோம். பொண்ணு ஒரு மாதிரி கேரக்டர், மாப்பிள்ளை ஒரு மாதிரி கேரக்டர். முதல்ல இவங்க ரெண்டு பேருக்கும் செட் ஆகுமான்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் எனக்கும் கோபாலன் அவருக்கும் செட் ஆகுமான்னு பார்க்கணும். இதுக்கு நடுவில் என் குட்டி தம்பி வேற, அவனுக்கு இன்னும் மலர் தான் மைனியை வரப்போகிறாங்கன்னே தெரியாது. இந்த மாதிரி இருக்கும்போது மாப்பிள்ளை வீட்டில் அவங்க வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நம்ம வந்து கொஞ்சம் வசதியான ஃபேமிலியாக வச்சுருக்காங்க. அப்படிங்கிறப்போ கல்யாணத்தில் எவ்வளோ பிரச்சனை வரும், அது எல்லாத்தையும் வரிசையாக நம்ம பார்க்குறோம். அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் சேடாக கொண்டு போக போகிறதில்ல, ஒரு காமெடியாக தான் கொண்டு போக போகிறோம். இப்போது எதுக்காக இதை சொல்லிக்கிட்டு இருக்கோம்னா, எல்லா சீனும் வச்சு இந்த சீரீஸை மேக் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதுக்காக தான் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, மாப்பிள்ளை வீட்டில் மூணு அண்ணன் தம்பிங்க. அப்போது மூணு பேருக்கும் ஒய்ஃப் வருவாங்க. அப்போ மூணு மருமகளுங்க. அவங்களுக்குள்ள எப்படி எப்படியெல்லாம் ரிலேஷன்ஷிப் இருக்கும். இப்போ ஒருத்தவங்க ஒரு ஃபேமிலியிலேருந்து வர்றாங்க, அவங்க கொஞ்சம் ரிச்சாக இருக்கலாம், இன்னொருத்தவங்க மிடில் கிளாஸாக இருக்கலாம். அது அப்போ அவங்களுக்குள்ள என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அந்த சீர்சனத்தி, அதிலெல்லாம் நிறைய பிரச்சனை வரும். தமிழ்நாட்டில் உள்ள மோஸ்ட்லி குடும்பங்களில் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நடக்கும். நம்ம பார்க்காததெல்லாம் இல்லை, நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டங்கிறது வேறு. முன்னாடி வந்து அப்படி இருந்தது, நான் நிறைய பார்த்துருக்கேன். அதை எல்லாத்தையும் நான் இந்த சீரீஸில் கொண்டு வரலாம்னு நினச்சிருக்கேன். இப்போவும் நிறைய குடும்பங்கள் அப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு. பட் எல்லாத்தையும் சண்டை சச்சரவு அப்படின்னு கொண்டு போகாமல் கொஞ்சம் காமெடியாகவே தான் கொண்டு போவேன். உங்களுக்கு நல்லா பிடிக்கும் பாருங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, Endrendrum kadhal மாதிரி எதுவுமே வர மாட்டேங்குது அப்படின்னு. அப்படி இல்லை, எல்லா சீரீஸையுமே நான் Endrendrum kadhal மாதிரி எடுத்துட்டேன்னா அப்புறம் Endrendrum காதலுக்குன்னு ஒரு மரியாதை இருக்காதுல்ல. இந்த கதையே நார்மலாக ஒரு டிபிக்கல் தமிழ்நாட்டு குடும்பத்தில் என்னென்ன மாதிரியெல்லாம் நடக்குது ஒரு கல்யாணம் அப்படின்னா அதை எல்லாத்தையும் தான் காட்டலான் இருக்கோம். அது போக இதுக்கு நடுவில் காதல் அது எப்படி வருது, அவங்களுக்குள்ள என்னென்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அவங்க எப்படி அவங்களோட லைஃப்பை லீட் பண்ணி கொண்டு போகிறாங்க, இது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். இன்னொரு விஷயம், இந்த கதைக்கு நான் ஏன் தென்மதுரை வைகை நதின்னு பேர் வச்சேன் அப்படிங்கிறத கதை முடியும் போது சொல்கிறேன். அப்புறம் வழக்கம் போல் நம்மளோட மற்ற கதைகள் மாதிரியே இந்த கதையிலையும் ஒரு உண்மை சம்பவம் இருக்குது. எங்கள் பக்கத்துலேயே நடந்த கதை தான் அது. வந்து என்ன ஏதுங்கிறத நான் கதை முடியும் போது சொல்கிறேன். அதுக்குள்ளே யாரும் அவசரப்பட்டு என்ன இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிடாதீங்க தயவு செஞ்சு.
ஒரு உண்மை சம்பவம் இங்கே எங்கள் பக்கத்தில் நடந்தது தான். யாராலையுமே ஏற்றுக்க முடியாத ஒரு சம்பவம். அதை நம்ம கதையில் கொண்டு வரும்போது அந்த மாதிரியெல்லாம் வைக்காமல் அப்படி இல்லாமல் இப்படி இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நான் கொண்டு வர போகிறேன். அது என்ன ஏதுங்கிறத கதை முடியும் போது சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் எல்லாரும் கேட்டுக்கிட்ட மாதிரி நிறைய எபிசோடு வச்சு தான் இந்த சீரியஸை கொண்டு போக போகிறேன். நிறைய எபிசோடு வந்துடும், ஏன்னா கேரக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அதனால கதையும் ரொம்ப லென்த்தான கதை தான். ஸோ உங்கள் ஆசைப்படியே தான் இருக்கும். காதல், ரொமான்ஸ், காமெடி எல்லாமே இருக்கும். சேட்னஸ் இருக்காது, பார்த்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களோட சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் தான். சரி, பார்த்துக்கலாம். அப்புறம் நம்மளோட இன்னொரு கதை இருக்குல்ல, சின்னஞ்சிறு கிளியே எந்தன் செல்வ களஞ்சியமே, அது நான் நாளைக்கு போடலான்னு பார்த்துட்ருக்கேன். முடிஞ்சால் கண்டிப்பாக போட்டுறேன். ஒரு வேளை தீபாவளி வேலை, கல்யாண அழைப்பு வேலையில் ரொம்ப பிஸி ஆகிட்டேன்னா தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் ரெகுலராக தென்மதுரை வைகை நதி போடுறேன். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த சின்னஞ்சிறு கிளியே செல்வ களஞ்சியமே அது போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன், பேசிட்டேன். போயிட்டு வரேன். மறுபடியும் எல்லாருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். Happy Deepavali friends.
Dress மாத்திட்டியா பாப்பா?
ஆமாம், மாற்றிட்டேன்.
சரி, பேக் எங்க?
பேக் இங்கே தான் இருக்கு. அதை எப்படி உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர்றது?
அப்படியா சொல்ற? எங்கேயா வச்சுட்டு வர போற?
ஆமாம் சார். அப்போ நீங்கள் திரும்ப என்ன இங்கே தானே கொண்டு வந்து விடுறேன்னு சொல்லியிருக்கீங்க.
ஏய், ஒருவேளை காலேஜ் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா நீ கையில பேக் வச்சிருந்தேன்னு வச்சுக்கோ, அப்படியே வெளியே நின்னுக்கலாம். உங்க அண்ணன் வந்தாங்கன்னா இப்பதான் நான் வெளியே வர்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க கூட போயிடலாம்.
அப்படியா? அப்படின்னு நான் போய் எடுத்துட்டு வந்துடட்டா?
வெண்ணிலா,
ஐயோ, எங்க அண்ணே. ராஜலட்சுமி அம்மா, வாங்க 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 உட்காருங்க. நீங்க தான் முத ஆளா வந்திருக்கீங்க, வாங்க உட்காருங்க. நாலு மணிக்கு வர சொன்னீங்க, கரெக்டா வந்துட்டோம். ஆமா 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 பார்வதி உட்காரு, பிள்ளைங்களா உட்காருங்க. நாலரை மணிக்கு கிளம்பணும்னு சொன்னீங்கல்லம்மா, வேனெல்லாம் வாசல்ல வந்து நிக்குது. ஆமா, இந்த எல்லாம் ரெடி, தாம்பாள தட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். பார்வதி நீ ஒரு தடவை சரி பாத்துரு. ஆ சரி. எத்தனை தட்டு? அஞ்சு தட்டா? தேங்காய் பழம், சரி, கல்கண்டு, அதில் என்ன ஆரஞ்சு பழம், ஆப்பிள் பழம், பைனாப்பிள், சரி. இது வெத்தலை வாக்கு தட்டு, அதில் கொஞ்சம் பூ வச்சாச்சா, சரி. இந்த பக்கம் ரோஜா பூ, சரி. கரெக்டாக தான் இருக்கு. மல்லிகைப்பூ ரொம்ப கம்மியாக இருக்கு, பரவாயில்லையா? அது இல்லை பார்வதி, பூ தனியாக ஒரு பையில எடுத்து வச்சிருக்கோம். இது தட்டுல ஒரு பார்வையை வைக்கணுங்கிறதுக்காக அளவா கொஞ்சம் வச்சிருக்கோம். எடுத்துட்டு போகையில கீழே கீழே விழுந்துருச்சுன்னா. அப்படியா? சரி சரி, கரெக்டு தான் கரெக்டு தான். எல்லாம் சரியா இருக்கா பார்வதி? சரியா இருக்குமா. உங்களுக்கு தெரியாததா, பெரியவங்க நீங்க. அப்படி இல்ல, என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வருஷ கணக்காயிருச்சா, அதனால ஒண்ணும் ஞாபகத்துல இல்ல பாத்துக்கோ. அப்படின்னாலும் நாலு இடத்துக்கு கல்யாண வீட்டுக்கு போக வரையில பாத்துருப்போம்ல. இருந்தாலும் பார்வதி நீ பார்த்து சொன்னேன்னா கொஞ்சம் சரியா இருக்கும், அதனாலதான் உன்கிட்ட கேக்குறது. சரிங்கம்மா சரிங்கம்மா, எல்லாம் சரியா தான் இருக்கு. அம்மா, பொண்ணுக்கு என்ன செய்ய போறீங்க? அதான் போயிட்டு அப்படியே பூ வச்சுட்டு வந்துட வேண்டியதான். பொண்ணு வீட்டுல சாப்பாடெல்லாம் வேற ஏற்பாடு பண்ணியிருக்காங்க இன்னைக்கு, நம்ம இருந்து சாப்பிட்டு வச்சுட்டு வந்துட வேண்டியதான். சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்களா? அப்படின்னா நீங்க சும்மா தாம்பள தட்டை மட்டும் தூக்கிட்டு போனா மரியாதையா இருக்குமா? ஆமா, பொண்ணுக்கு ஒரு பட்டு சேலையாவது எடுத்திருக்கலாமே.
அடே அப்படியா? ஆமா ஆச்சிம்மா, அவங்க சாப்பாடெல்லாம் போடுறாங்க அப்படிங்கும்போது நம்ம சும்மா தேங்காய் பழ தட்டை கொண்டு போய் வச்சுட்டு வர்றது மரியாதையா இருக்குமா? பொண்ணுக்கு ஒரு பட்டுச்சேலையாவது எடுத்து கொண்டு போய் வச்சாதானே நல்லா இருக்கும். ஐயா திடீர்னு இப்படி சொன்னா நான் என்ன செய்வேன்? நீங்க தான் ஜவுளி கடை வச்சிருக்கீங்கல்ல ஆச்சிமா, வள்ளிக்கிட்ட சொன்னா ஒரு பட்டுச்சேலையை கொண்டு வந்து வச்சிட போறாரு. பாத்தியா, இதுக்கு தான் பார்வதி வேணுங்கிறது. அப்படி செஞ்சாதான் மரியாதையா இருக்குமோ? ஆமா பின்ன, உங்க பேரனும் கவர்மெண்ட் மாப்பிள்ள, பொண்ணு வீடு பார்த்தா உங்களுக்கு பல மடங்கு வசதி. அப்படி இருக்கும்போது சும்மா ஒரு தாம்பாள தட்டு வெத்தலை வாக்குன்னு கொண்டு போய் வச்சுட்டு வந்தா நல்லாவா இருக்கும்? ஒரு ஏழாயிரம் எட்டாயிரத்துக்காவது ஒரு பட்டு புடவை எடுத்து வச்சா தானே நமக்கு கௌரவமா இருக்கும்.
ஆச்சி வேன் வந்துருச்சாச்சி. சூளம் எந்த திசைன்னு பாருங்க, அதுக்கு ஆப்போசிட்ல வேனை திருப்பி வைக்கணும்.
வள்ளி, இன்னைக்கு சூளம் மேற்கு, நீ வேணா கிழக்கு பக்கமா திருப்பி வைக்க சொல்லு. அப்படி நம்ம ஒரு தெருவை சுத்தி போயிடலாம்.
அப்படிங்களாக்கா? சரிங்கக்கா.
பெரியவனே, டக்குன்னு வண்டி எடுத்துட்டு போய் கடையில இருக்கிறதுல நல்ல விலை வசந்த பட்டு புடவை ஒண்ணு எடுத்துட்டு வந்துரு.
பட்டு புடவையா? எதுக்காச்சி இந்நேரத்துல?
பொண்ணுக்கு தாம்பாளத்தட்டுல ஒரு பட்டு புடவை வச்சு கொடுக்கணுமாப்பா, அதான் மரியாதையா இருக்குமா பார்வதி அக்கா சொல்றாங்க.
ஏன்க்கா அப்படியா?
பொண்ணு வீட்டுல நம்ம எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்களா வள்ளி?
ஆமா சொன்னாங்க.
ஆ, அவங்க சாப்பாடு போடும்போது நம்ம சும்மா தேங்காய் பழத்தட்டை கொண்டு போய் வச்சுட்டு சும்மா பூவை மட்டும் வச்சுட்டு வந்தா நல்லாவா இருக்கும்? பொண்ணுக்கு ஏதாவது மரியாதை செய்யணும்ல. ஆமா வள்ளி, நான் கிளம்புறதுக்கு நேரம் இருக்கு. நீ வண்டி எடுத்துட்டு போனேன்னா டக்குன்னு ஒரு பட்டு புடவை எடுத்துட்டு வரலாம். அது நல்லா பச்சை கலர்ல கொஞ்சம் விலை வசந்த பட்டு, ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டு வந்துரு. பட்டா யாருக்காச்சி? பொண்ணுக்கு தான். பூ வைக்கிறதுக்கெல்லாமா பட்டு புடவை கொடுக்கணும் பொண்ணுக்கு? அதானே, எனக்கெல்லாம் பூ வைக்க வரும்போது நீங்க பட்டுச்சாலை எடுத்துட்டு வரல? இத்தனைக்கும் சொந்தமா ஜவுளி கடை வச்சிருக்கீங்க, எனக்கு ஒன்றும் அப்படி பட்டு எடுத்துட்டு வரலையே. சும்மா ஒரு நாலு முழம் பூவை கொண்டு வந்து தலையில வச்சுட்டு தானே போனீங்க. ஆமா,
சுமதி, பொண்ணு வீட்டுல சாப்பாடெல்லாம் போடுறாங்களாம். அப்படி இருக்கும்போது நம்ம வெறுங்கையை வீசிக்கிட்டு போனா நல்லா இருக்காது. அதான் பொண்ணுக்கு மரியாதை செய்யணும்னு.
அவங்கள சாப்பாடு போட சொல்லி நம்மளா கேட்டோம், அவங்களா தானே செய்யறாங்க, அது அவங்க விருப்பம். அப்படிங்கிற மாதிரி நம்மளால என்ன முடியுமோ அதை தானே நம்ம செய்ய முடியும். ஏன் சொந்தமா ஜவுளி கடை வச்சிருக்கோம்னு நீயே சொல்ற, அப்போ நம்மளால ஒரு பட்டு புடவை எடுக்க முடியாதா? எடுக்க முடியும்னா அப்ப எனக்கு பூ வைக்க வரும்போது எடுத்துட்டு வந்திருக்கணும்ல, எதுக்கு எடுத்துட்டு வரல? ஒரு கண்ணுல சுண்ணாம்பும் இன்னொரு கண்ணுல வெண்ணையும் வச்சு பாக்குறீங்க. இப்ப இந்த வீட்டுக்கு மூத்த மருமகன் நான், எனக்கே பூ வைக்க வரும்போது பட்டு எதுவும் எடுத்துட்டு வரல. இப்ப ரெண்டாவதா வர போற மருமகளுக்கு மட்டும் பட்டு எடுத்துட்டு போனீங்கன்னா அது எப்படி? அப்ப எனக்கு மட்டும் என்ன? எனக்கு செய்யாத எதையும் எனக்கு அடுத்து வர்றவளுக்கு செய்யக்கூடாது. அப்படி அவளுக்கு நீங்க செய்யறதா இருந்தா இப்ப எனக்கும் நீங்க செய்யணும். இப்ப பூ வைக்க போறதுக்கு அந்த பொண்ணுக்கு நீங்க பட்டுப்புடவை எடுத்துட்டு போனீங்கன்னா அதே அளவு காசுல எனக்கும் இப்பயே ஒரு பட்டுப்புடவை எடுத்து கொடுக்கணும். இல்லாட்டினா நான் பூ வைக்கிறதுக்கு வரமாட்டேன். என்ன ஆச்சு? என்ன பிரச்சனை?
பிரச்சனையே இன்னமேதான். எனக்கு பொண்ணை கட்டித்தாரேன்னு வாக்கு கொடுத்துட்டு இன்னைக்கு வேற ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்க. அவங்க அக்காவுக்கு நீங்க பூவும் வைக்க போறீங்க. இந்த பூ வைக்கிற ஃபங்க்ஷனை நான் நடக்க விட மாட்டேன். ஒரு கையில பூவும் இன்னொரு கையில கத்தியும் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஒண்ணு, இப்பவே மலர் தலையில நான் பூ வச்சு எங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கே இப்பவே இந்த இடத்துலயே கல்யாணம் நிச்சயம் பண்றோம். இல்லாட்டினா இங்க இருக்கிற எல்லாரையும் வெட்டுவேன்.